அல்லாஹ் நிறைய உம்மத்துகளை உண்டாக்கினான். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் முன் தெரிந்தார்கள். ஆதம் நபி, அவருக்கு பின்னாடி ஒரு கூட்டம், நூஹ் நபியுடைய உம்மத், இப்ராஹிம் நபியுடைய உம்மத். ஆனால் எல்லா உம்மத்தினரையும் உட்கார வைத்து சிறந்த உம்மத்து யார் யாரப்பே, எந்த உம்மத்துக்கு நீ ஒன்னாவது இடத்தை கொடுப்பாய் என்று கேட்டால் நாம கேட்கல, அல்லாவே கொடுக்கிறான். குந்தும் குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ். மனித சமூகத்தில் வெளியாக்கப்பட்ட உம்மத்தினர்கள் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை பார்த்து அல்லாஹ் சொன்னான், குந்தும் ஹைர உம்மத்தின், நீங்க தான்ப்பா சிறந்தவங்க. ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு தருகிற சர்டிபிகேட் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூலுல்லாஹ் கொடுத்தான். இன்னக லஅலா ஹுலுக்கின் அலீம். நபியே, உங்க பண்பு ரொம்ப உயர்வானது. சர்டிபிகேட் ரப்புல் ஆலமீன் கொடுத்தார். உம்மத்துக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுத்தான். குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ். மனித சமூகத்தின் வெளியாக்கப்பட்ட அத்தனை பேர்களிலும் நீங்கள் சிறந்தவர்கள். ஏன் யாரா நம்ம என்ன பண்ணினோம்? ஏன் நாங்க நல்லவங்க? ஏன் எங்களை சிறந்தவன் சொல்றான்? தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் வ து'மினூன பில்லாஹ். நீங்கள் தஅமுரூன பில் மஅரூஃப், அதாவது மஅரூஃப் நல்லவைகளை நீங்கள் ஏவுறீர்கள், தீயதை தடுக்கிறீங்க. நல்லதை மட்டும் ஏவிட்டு தீயதை தடுக்காம விட்டுட்டோம்னா எங்களுக்கு தொழுங்க நோன்பு பிடிங்கன்னு சொல்லுவேன். சில பேர் சொல்லுவாங்க, லைட்டை போட்டால் இருட்டு போயிடும், லைட்டை மட்டும் போட்டால் போயிடும், இருட்டை நீங்க அனுப்ப வேண்டிய தேவையில்லை. அப்ப ரசூலுல்லாவுக்கு அதை மட்டும் சொல்லிட்டு இருக்கலாம். தப்புண்டா தப்புன்னு சொல்லியும் ஆகணும். அந்த பிரச்சாரம் இடம் பெறணும். பிழை பிழைதான், அதுதான் தாவா. உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மா வல் மௌஇலத்தில் ஹஸனா. அல்லாஹ் சொன்னான், பில் ஹிக்மா, மடத்தனமா போய் கூப்பிடாதீங்க. பில் ஹிக்மா, ஹிக்மாவோட கூப்பிடுங்க. ஆனா கூப்பிடுங்க, எப்படி கூப்பிடணும்? ஃபஸ்தா பிமா துஅமர், ஏவப்பட்டதை போட்டு அப்படியே சொல்லுங்க நபியே. அதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர். நன்மை ஏவுறீங்க, தீமையை தடுக்கிறீங்க. வ துமினூன பில்லாஹ், அல்லாஹ்வை நம்புறீங்க. சகோதரர்களே, இந்த தலைப்பு தருவதற்கு காரணம் என்னவென்று வல்லாஹ் எனக்கு தெரியாது. எனக்கு பேசுவதற்கு நேரம் கிடைக்கல, ஏன் இந்த தலைப்பு தந்தீங்க? நான் நினைக்கிறேன் இந்த தலைப்பு தருவதற்கு காரணம், இன்றைக்கு எங்களுடைய ஜமாத்தில் அந்த வீரியம் குறைந்து விட்டது. மௌலவி நியாசராஜி அவர்கள் சொன்னார்கள், அவருடைய ஆரம்ப வீரியம் எப்படி இருந்ததோ அந்த வீரியம் குன்றி இருக்கிறது. இப்பொழுது நாம் பேச தயங்குகிறோம், பயப்படுகிறோம். எங்களுக்கு ஏதாவது விசாரணை வந்து விடுமான்னு பயப்படுகிறோம். இங்கால ஒரு சிஐடி வந்துருவாரா, அங்கால ஒரு DID வந்துருவாருன்னு பயப்படுகிறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த தீனிலே நாம் எப்பொழுது பயணிக்க நாம் இதுதான் சுன்னா என்று புரிந்து கொண்டோமோ அன்றைக்கு எங்களுடைய பயம் தூரமாக போய்விட வேண்டும். அல்லாஹ்வுக்காக எங்களுடைய நாம் நேர்மையாக பேசுகிறோம், நியாயமாக பேசுகிறோம், பயப்படுவதற்கு எதுவுமே இல்லை. எங்களுடைய பொருளாதாரம் எங்களை வந்து தடுக்குது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் இது லட்சியம். இந்த உம்மத்துடைய மிக பெரும் சிறப்பு தஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர். என்றைக்கும் இந்த கொள்கையை மாற்றவே முடியாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அப்படி என்றால் இந்த போதைப் பொருளை ஏன் நாம் பேசணும்? அரசாங்கம் தலையிடுது. நம்முடைய நாட்டில் எத்தனை ஜனாதிபதிமார்கள், மஹிந்த ராஜபக்ச அவர்கள் மத்தட்ட திட்டண்டாங்க, மத்தட்ட திட்ட, அதான் அதுக்கு முற்றுப்புள்ளியை வைக்கிறேன்டாரு. முற்றுப்புள்ளியா அது தொடர்ச்சியாச்சான்னு தெரியல. அடுத்த தடவை பட்ஜெட்ல பார்த்தா லைசன் போதை பொருள் டேக்ஸ் ரொம்ப கூடியாகி அரசாங்கத்துடைய வருமானம் கூடி இருந்துச்சு. மைத்ரிபால சிறிசேன அவர்கள் வந்தார்கள், கண்டெய்னர் கணக்கில் பிடித்ததாக சொன்னார்கள். இந்த நாட்டிலே நாம் பார்த்தோம், கேஸுக்கு போல் இருந்துச்சு, அதாவது இந்த பெட்ரோலுக்கு போல் இருந்துச்சு. இந்த ஏரியாவில் நான் 2011 எனக்கு ஞாபகம் இருந்தா அப்ப நான் ஒரு ஆய்வு பண்ணினேன் அந்த தூள் அடிக்கிறத பத்தி. எவ்வளவு தூள் என்ன அடிக்கிறான், ஏன் இப்படி அவன் மூளை எப்படி வேலை செய்யுதுன்றெல்லாம் ஒரு சின்ன இது. சாதாரண தூள் இங்க ஹெரோயின் கொஞ்சம் தட்டுப்பாடானா மூளைக்கு மூளை சக்தி எடுப்பாங்க, வேகமா நடப்பான், ஒரு ஸ்டைலே விளங்கிரும், தூள் டிமாண்ட் ஆயிட்டு. ஆனால் இந்த நாட்டில் கேஸ் டிமாண்டை நான் பார்த்தேன், பெட்ரோல் டிமாண்டை பார்த்தேன், சத்தியமா தூள் டிமாண்டை நான் பார்க்கவே இல்லை. அப்படி என்ற கண்டெய்னர்ல பிடிச்சது எங்கப்பா போச்சு, அது என்ன ஆச்சு? அதுக்கு பிறகு இந்த நாட்டுடைய நான் அரசியலை நான் பேச விரும்பவும் இல்லை, எந்த கட்சிக்கு சார்பாக நான் பேசுவதும் இல்லை. என்னை பொறுத்தவரை அரசியல் ஒரு சாக்கடை. அது எந்த இதாக இருந்தாலும் இப்பொழுது ஜனாதிபதி அவர்களும் முன்னாடி வந்து இதை நிப்பாட்ட போகிறோம் என்றார்கள். இதை நிப்பாட்ட போகும் நம்ம நாட்டு ஜனாதிபதிமார்கள் மட்டுமல்ல, டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய பென்டகனுக்கு அவங்க ஸ்பேஸ்ல இஸ்ரேல் அயன்டோம வெளியே வச்சு மேல வச்சிருக்கிறான். நாங்க இந்த மாதிரி கூரை தான் போட்டிருக்கிறோம். எங்க கூரை ஏதாவது போட்டு டம்முன்னு வந்து விழுந்துரும். அவன் அயன்டோம் வச்சிருக்கிறான். ஏதாவது மிசைல் வந்தா ஏஐ டெக்னாலஜியாலே உடைச்சிருமா. இரும்பு கூரை, கவச கூரைகள் வைத்திருக்கிறான். பென்டகன்ல ஒரு தூசி நுழையலாதான். கொலம்பியால அப்படியே வருவதான், எது கொக்கேன் வருவதான். மதுரோ வெனிசுலாவுடைய பிரசிடென்ட் தூக்குறாரு. குற்றச்சாட்டுல ஒன்றுதான், இவன் எங்க நாட்டுக்கு போதைப் பொருள் கடத்துறான்றான், கொக்கேனை வளர்த்து கடத்துறான்றான். அது இவ்வளவெல்லாம் ஆயுதம் வச்சு செட்டலைட் வச்சு இவன் உளவுத்துறையில CIA தான் அவ்வளவு பெருசு, மொசாடி இவ்வளவு பெருசு, எல்லாத்தையும் கண்டுபிடிச்ச உங்களால போதைப் பொருளை நிப்பாட்ட முடியல. அதான் உண்மை. அவனுடைய நாடுகள்ல இன்றைக்கு ஜொம்பிகள் உருவாகிறார்கள். பெரும், அதாவது வாஷிங்டன், அவங்களுடைய பெரும் பெரும் பகுதிகள் இன்றைக்கு நீங்க யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தன்னுடைய அதாவது மிகப்பெரிய இந்த நாட்டுடைய இந்த உலகத்துடைய வல்லரசு என்று சொல்லக்கூடிய அமெரிக்கால ஜொம்பிகள் ஆங்காங்கே இப்படி இப்படி நிற்கிறார்கள். கொக்கையினால் மனிதர்கள் கண்ணு முன்னாடி அலைகிறார்கள், அழிகிறார்கள். இப்படி ஒவ்வொரு போதைப் பொருளாலும் உலகம் அழிஞ்சிட்டு இருக்குது. இதுக்காக பல பில்லியன் டாலர்ஸ் NGOக்கள் செலவழிக்கிறார். இன்றைக்கு நாமே இதை பார்க்கணும். ஒரு ஜனாதிபதி மாறலால அழிக்க முடியாததை ஒரு பெரும் பெரும் வல்லரசுகளால் அழிக்க முடியாத இந்த மாளிகாவத்தில் மைக்க பிடிச்சிட்டு நாங்கள் அழிச்சிருவோமா? அழிக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா, இது எங்களால் மட்டும்தான் அழிக்க முடியும்னு ப்ரூஃப் பண்ணினால்தான் நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். இந்த மைக்கை பிடிச்சி நான் கடைசியில் போகிற நேரம் ப்ரூஃப் பண்ணணும், இது எங்களால் மட்டும்தான் முடியும். டொனால்ட் ட்ரம்ப் உன்னால முடியாது, ஆனால் எங்களால் முடியும்ன்றதை நாங்கள் ப்ரூஃப் பண்ணணும். ஜஸ்ட் எவிடன்ஸ் பேஸ், சும்மா பேசிட்டு போயிடக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸா இந்த கேள்வியில எங்களுக்கு இந்த தலைப்பை நாம் பேசணும் என்றால் தாய்மார்களே, ஃபர்ஸ்ட் அதை ப்ரூஃப் பண்ண முன்னாடி அதிபயங்கரமான ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள நம்ம மாற்றிக்கிறோம். இந்த உம்மத்தை நம்ம பாதுகாத்தே ஆகணும். நம்முடைய சந்தூக்குகளுடைய நம்முடைய ஜனாசா போவதற்கு முன்னாடி இந்த மண்ணிலே இந்த அநியாயங்களை நாம் தடுத்து நிறுத்தி ஆகணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், நான் ஒரு பயானுக்கு போயிருந்தேன். மக்ரிப் தொழுகை, அதுக்கு பிறகுதான் இந்த பயான் இருந்துச்சு. ஒரு சகோதரர் மக்ரிப் தொழுகைக்கு பிறகு என்னோட வந்து பேசினார். நான் அவரோட பேசினேன். அவர் இதை கொஞ்சம் பயான்ல சொல்லலாமான்னு கேட்டார். அவர் கொஞ்சம் சொல்லுங்க என்று சொன்னதை முழு பயானா பேச வேண்டிய ஒரு நிலைமையா மாறிச்சு. ஏனென்றால் அவர் சொன்னார், அவர் ஒரு புரோக்கர், ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர். அவர் சொன்னார், கொலன்னாவ பகுதியில், அதாவது அவர் மாஷா அல்லாஹ் நல்ல மார்க்கமான ஒரு சகோதரர், அவர் போய் ஒரு வீடை காட்ட போயிருக்கிறார். வீடை காட்ட போயிருக்கிற நேரம், அதாவது இந்த வீடு கூலிக்குன்னா muslim வீடு, ஒரு உம்மம்மா முன்னாடி இருந்திருக்கிறார். ஸோ அவங்கள்ட்ட போய் இந்த கொண்டு போய் இவங்களுக்கு வீடை காட்ட போயிருக்கிறார். சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஒரு ரூம் அது திறந்துருந்துச்சு. இவர் அந்த ரூமுக்குள்ள இதுவும் ரூம் தான் காட்டுற டைம்ல அந்த உம்மா உடனே இல்லை இல்லை அந்த ரூமுக்கு போயிருங்கன்ட்டாங்க. ஏன்டா ஒரு பொம்பளை தூங்கிட்டு இருக்கிறான். சரி, எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவ வேதனையோட இவர்கிட்ட சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாருண்டா, அது என் மகள். மகள்னா நீங்க சின்ன பொம்பளை புள்ள நினைச்சிடாதீங்க, திருமணம் முடிச்சு புள்ளையும் இருக்குது, ice அடிச்சுட்டு தூங்குறா. வல்லாஹி muslim சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் சொல்லுவது அல்லாஹ் மீதானையாக நம்முடைய பகுதிகளில் நடக்கக்கூடியது. எப்படி என்று கேட்டால், இவ மாப்பிள்ளை வெளிநாட்டுல அவரே சல்லி அனுப்பி ice அடிக்கிறான்னா எப்படி? அவர் அதுக்கு பிறகு அந்த அம்மாட்ட உட்கார்ந்து எல்லாத்தையும் கேட்டிருக்கிறார். இன்னொரு பொம்பளை ஐஸுக்கு அதாவது அடிமை ஆயிட்டார். இப்ப அவக்கு பணம் தேவைண்டா வெளிநாட்டுல மாப்பிள்ளை உள்ள இவவோட ஃப்ரெண்ட் ஆகி இவக்கு அதை கொடுத்து இவமே அதுக்கு சிக்க வச்சு அந்த ice போதை பொருளுக்கு ரெண்டு பேரும் அடிமையா இருக்கிறார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஆண்கள் இளைஞர்களை இதில் பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு யுகம் இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி எல்லோரையும் பாதுகாக்க வேண்டிய ஒரு காலத்தில் நானும் நீங்களும் இருக்கிறோம் சகோதரர்கள். நீங்க மிச்சம் வேண்டாம், இது muslim சமுதாயம். மற்ற சமூகத்துக்கு நீங்க போய் பார்த்தீங்கன்னா ஒண்ணு வேணாம், கொஞ்சம் கொல்பிட்டியில அப்படியே காணிவலுக்கு பக்கத்துல திரும்பி அந்த பக்கத்தால கொஞ்சம் ஒரு வாக்கிங் போட்டு போனீங்கண்டா ஒரு 10 மணி அளவுல காலையில உங்களுக்கு பொம்பளை புள்ளைலண்டா யாருன்னு தெரியும். சுபஹானல்லாஹ், அந்த அளவுக்கு மிக மோசமான காட்சிகளை நீங்க கண்களால் பார்ப்பீங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவ்வளவு பயங்கரமான ஒரு காலத்துல நிற்கிறேன். இந்த பயங்கரத்துக்கு நமக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய சகோதரர்கள் கொள்கை சகோதரருடைய வீடுகளில் உள்ள பிள்ளைகள் பறிப்போயிருக்கிறார்கள். எத்தனை வீடுகளில் திருமணம் பந்தம் நடத்தப்பட்டதுக்கு பிறகு கொள்கை என்று கல்யாணம் முடிச்சேன், ஆனா அவர் கேஜியாமே, அவர் ஐஷாமே அப்படி என்று சொல்ற நிறைய, ஒன்று ரெண்டல்ல, நீங்கள் கேட்டு பார்த்திருந்தால் பல இடங்களில் பொம்பளை புள்ளியை வச்சவங்க எப்படி கொடுக்கிறது, திருமணம் முடிச்சு கொடுக்கிறது பயங்கரமான ஒரு காலகட்டத்தில் நிற்கிறோம். அந்த அளவுக்கு போதைப் பொருள் மலிந்து காணப்படுகிற நேரத்தில் இதுக்கு எதிராக யாரு போராட்டம் நடத்துவது? போல பிடிச்சி ரோட்ல நின்று போதைப் பொருளை நிப்பாட்டுனா நின்றுமா? அப்படி நிற்குமெண்டா உலகத்துல எவ்வளவு நல்ல.